நண்பர்கள் வணக்கம். நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ரெட் சிந்தி காளையோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் அந்த காளையோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீ தெரிஞ்சுக்க முடியும். King farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த காளை வந்து பார்த்தீங்கன்னா ரெட் சிந்தி காளை. வயது வந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு இரண்டு வருடம் மட்டுமே ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டே பல் தான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்குதுங்க. அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டுலேருந்து இரண்டரை வருடத்துக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணுங்க. சுழி சுத்தத்தில் நல்ல தெளிவு, நல்ல நீரேத்தம், சூட்டிப்பு எல்லா பொறுப்புலையுமே இருக்குதுங்க. இனச்சேர்க்கைக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல முகலட்சணம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. இதோட தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா நேரம் பத்து பத்து லிட்டர் கறக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தரமான மாட்டுக்கு பிறந்த காளை கன்றுங்க. அதே மாதிரி குணமும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு பாய்ச்சல் குணமோ எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. நல்ல நீரேற்றத்தில் நல்ல வளர்ப்பில் இருக்கக்கூடிய ஒரு ரெட் சிந்தி காளைங்க. வியாபாரிகிட்ட கிடையாது, விவசாயிகிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை டோல்கேட்டுக்கு அருகில் ஒரு நூறு மீட்டர் அருகில் தான் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. வாலாஜாபேட்டை தாலுக்கா பூண்டி என்ற கிராமத்துலேருந்து இந்த ரெட் சிந்தி காளை விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் நாற்பத்தி இரண்டாயிரம் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. எல்லா வகையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. ஒரு ரெட் சிந்தி காளை தேவைப்படுறவங்க தாராளமாக அந்த வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. சொல்கிற விலையிலேருந்து கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இனச்சேர்க்கைலாம் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா தரமான கன்றுகள் பிறக்கக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு காளை அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்கிறத நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணும். எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனே கூட நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.